ஓம் நம சித்திபியா. ஒன்றாக நல்லது கொள்ளாமை. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இன்று சுமார் 28 ஆண்டு காலத்திற்கு முன்பு மதம் என்கின்ற மூன்றெழுத்து கூட இவரால் உற்பத்தி செய்யப்பட்டது என்பது ஒரு பெரும் அதிசயமாகும். ஒன்றுமே இல்லாமல் ஒரு சிறு மலையும் ஒரு வரலாற்று சான்றும் இருந்த இடமாகிய திருமலையில் மடத்தை நிறுவி மாபெரும் முயற்சிகள் செய்து எடுத்த பணியை செம்மையாக செய்து கொண்டிருக்கின்ற செய்ய இருக்கின்ற பட்டாரக சிந்தாமணி ஞானவித் ஜோதிஷ்வித் ஞானமூர்த்தி சன்கிருதி சாம்ராட் தர்ம ரத்னாகர் வாத்சல்யமூர்த்தி பிரதிஷ்டா சித்தாந்த சக்கரவர்த்தி ஜினசாசன சேவா சிரோன்மணி சாதனை ரத்னா கல்வியின் சேவாமணி பட்டாரக ரத்னா சர்வ ஜிநாலய சம்ரட்ச சக்கரவர்த்தி இன்னும் ஏராளமான பட்டங்களுக்கும் பதவிகளுக்கும் சொந்தக்காரராய் விளங்கும் அரகந்தகிரி என்று அனைவராலும் போற்றி பாடப்படும் திருமலை திருமடத்தின் ஏகபோக சக்கரவர்த்தியாய் விளங்கும் பெருமைமிகு பேராற்றல் கொண்ட ஸ்வஸ்தி ஸ்ரீ தவளகீர்த்தி மகாசுவாமிகள் திருமலை திருமடத்தை நிறுவி இன்றோடு 28 ஆண்டு காலங்கள் நிறைவுறுகின்றன. எத்தனை வளர்ச்சி, எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை புகழ்ச்சி! வாருங்கள், நாமும் வாழ்த்தி மகிழ்வோம். அறம்வளர் திருமலை மடத்தின் அதிபதியே வாழ்க வாழ்க. அறம்வளர் திருமலை மடத்தின் ஆட்சி பொறுப்பேற்று இன்முகம் காட்டி ஈகையை வளர்க்க உழைக்கும் உத்தமர், ஊக்கம் மிக்கவர், எல்லா தர்மமும் ஏற்று செய்பவர், ஐயம் அகற்றி ஒற்றுமை ஓங்கிட சமணத்தை ஔவை மொழிபோல் ஆழ்ந்து தெளிந்து எஃகுபோல் உள்ளம் எல்லாம் வெல்லும். இதையே சமணம் சொல்லும். இளைஞர் மனமோ இவரை கண்டாலே துள்ளும்.
இனிய பேச்சோ எல்லோர் நெஞ்சையும் அள்ளும். கால் நூற்றாண்டுக்கும் மேலாக கடமை செய்ததின் பயனாக சர்வ ஜிநாலய சம்ரக்ஷன சக்கரவர்த்தி பட்டம் வாங்கிய சாதனை சக்கரவர்த்தியே, பல பல பட்டங்கள் எத்தனை எத்தனையோ, அத்தனையும் என்னதான் ஆகுமோ, எண்ணிதான் முடியுமோ? பன்மொழி திறமை அதுவே தங்களுக்கு பெருமை. சமணத்திற்கு தாங்கள் கிடைத்தது அருமை. இதனால் என்றும் யாருக்கும் இல்லை சிறுமை. வழிகாட்டுங்கள் வரவேற்கின்றோம், கை காட்டுங்கள் காத்திருக்கின்றோம், வாழ்த்துங்கள் நாங்கள் வணங்கி வாழ்கிறோம், வாழ்க வாழ்க என்று தங்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம், வணங்கி துதிக்கின்றோம். என்றும் தங்கள் வழியில் செல்பவர்களில் ஒருவராய் விளங்கும் தமிழ்ச்சுடர் Jeevendradasan Adiyappan, Tindivanam. Doctor J Rajasekaran, Naminatha foundation நிர்வாகி, மறைமலை நகர். கவிஞர் எஸ் ராஜாமணி, தேவனூர். வணக்கம்.